ரணில் விக்ரமசிங்கவின் விவகாரம் அரசியலில் ஏற்படுத்தியுள்ள அதிர்வலைகள், அச்சத்தில் அரசியல் தலைவர்கள், அடுத்து நடக்கப் போவது என்ன? இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். அவ்வாறு வைக்கப்பட்ட ரணில் விக்ரமசிங்க தொடர்பான வழக்கு விசாரணை நேற்றைய தினத்தில் இடம்பெற்றது. அந்த சந்தர்ப்பத்தில் அவருக்கு பிணை வழங்கப்பட்டிருக்கிறது. ரணில் விக்ரமசிங்க அரச சொத்தை முறைகேடாக பயன்படுத்தினார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் அழைத்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. அந்த விசாரணையின் பின்னர் அவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். அவ்வாறு விளக்கமறியலில் வைக்கப்பட்ட அவர் நோய் காரணமாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்தார். அவ்வாறான நிலையில் நேற்றைய தினத்தில் வழக்கு விசாரணையில் அவர் கலந்து கொள்ளவில்லை. என்றாலும் கூட சூம் தொழில்நுட்பம் ஊடாக வழக்கு விசாரணையில் அவர் கலந்து கொண்டார். அந்த வழக்கின் போது ரணில் விக்ரமசிங்கவுக்கு பிணை வழங்கப்படக்கூடாது என்று கடுமையாக எடுத்துரைக்கப்பட்டது. என்றாலும் கூட அவருடைய உடல்நிலை, அவருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நோய் தொடர்பான விவரங்களை பட்டியலிட்டு காண்பித்த அவருடைய சட்டத்தரணிகள் அவருக்கு பிணை வழங்கப்பட வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். அதன் அடிப்படையில் அவருக்கு பிணை வழங்கப்பட்டிருக்கிறது. எதிர்வரும் அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி அடுத்த வழக்கு நடைபெற இருக்கின்றது. இது வழக்கு விசாரணை என்பதால் இது தொடர்பாக நாங்கள் விரிவாக பேச முடியாது. என்றாலும் கூட இந்த விடயத்தோடு தொடர்புடைய பல விடயங்களை நாங்கள் அலசி ஆராயலாம். நேற்றைய தினத்தில் வழக்கு விசாரணை நடைபெற்ற போது அங்கு பலத்த பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அது மாத்திரமல்லாமல் ரணில் விக்ரமசிங்கவின் ஆதரவாளர்கள் மற்றும் பல்வேறு கட்சியினுடைய ஆதரவாளர்கள் வெளியிலிருந்து குரல் கொடுத்ததையும் நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. மறுபுறத்திலே இலங்கையின் அரசியல் வரலாற்றில் முதல் முறையாக ஒருவருக்காக முன்னூறு தொடக்கம் ஐநூறு வரையிலான சட்டத்தரணிகள் அன்றைய தினத்தில் நீதிமன்றத்தில் ஆஜராகியிருந்தார்கள். இலங்கையினுடைய அரசியல் வரலாற்றில் முதல் முறையாக நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி ஒருவர் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்ட சந்தர்ப்பம் இதுவாகவே இருக்கிறது. இதனால் தான் இது வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த விடயமாக பார்க்கப்படுகிறது. இந்த விடயத்தை நாங்கள் பல்வேறு கோணங்களில் பார்க்க வேண்டியிருக்கிறது. கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்ட போது அவருக்காக பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் குரல் கொடுக்க ஆரம்பித்தார்கள். அதே போன்று பல்வேறு எதிர்க்கட்சி தலைவர்களும் ஒன்று திரண்டு ஒன்றாக பயணிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார்கள். உண்மையில் ரணில் விக்ரமசிங்கவின் மீது காண்பிக்கின்ற அக்கறையினால் இவர்கள் ஒன்று திரண்டிருக்கின்றார்களா, அல்லது இவ்வாறான நடவடிக்கை தம்பக்கமும் வந்துவிடுமோ என்ற அச்சத்தில் இவர்கள் ஒன்றுபட்டிருக்கின்றார்களா என்று பார்க்க வேண்டியிருக்கின்றது. அதற்கு பிரதான காரணம், கடந்த காலங்களில் ரணில் விக்ரமசிங்கவை கடுமையாக எதிர்த்தவர்களும் இந்த கூட்டத்தில் ஒன்று சேர்ந்திருக்கின்றார்கள். ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட வேண்டும் என்று கூறியவர்களும் இந்த அணியிலே இருக்கின்றார்கள். இப்படி பார்க்கின்ற பொழுது இந்த சந்தேகம் ஏற்படுகின்றது. ரணில் விக்ரமசிங்க தற்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவருடைய வழக்கு விசாரணையில் இருக்கின்றது. இன்னும் அவர் குற்றவாளியாக தீர்ப்பளிக்கப்படவில்லை. எதிர்வரும் அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அவர் தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்கப்படுவாரா அல்லது குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்படுமா அல்லது அவர் நிரபராதி என்று வெளியில் வருவாரா என்பதையெல்லாம் நீதிமன்றம் தீர்மானிக்கும். அது வழக்கு விசாரணையின் அடிப்படையில் நடக்கக்கூடிய விடயமாக இருக்கிறது. ஆனால் அவர் குற்றவாளியாக தீர்ப்பளிக்கப்பட்டால் அடுத்து நடக்கப் போவது என்ன, அடுத்ததாக கைது செய்யப்பட போவது யார் என்ற நிலைமைகள் எல்லாம் இருக்கின்றது. எனவே பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் அச்சமடைந்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அரசு சொத்தை முறைகேடாக பயன்படுத்தினார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் தான் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. அப்படி எவ்வாறு இவர் அரசு சொத்தை முறைகேடு செய்தார் என்று பார்த்தால், ரணில் விக்ரமசிங்க கியூபா மற்றும் ஐக்கிய நாடுகள் சபையில் இடம்பெற்ற ஒரு நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக அவர் சென்றிருந்தார். அது அவருடைய உத்தியோகபூர்வ விஜயமாக இருந்தது. அந்த விஜயத்தை நிறைவு செய்துவிட்டு தன்னுடைய மனைவியினுடைய பட்டமளிப்பு விழா லண்டனில் இடம்பெற்றது. அந்த நிகழ்வுக்கு வருவதற்காக அவர் இந்த அரச சொத்தை முறைகேடு செய்தார் என்ற அடிப்படையில் தான் அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது. அதாவது ஒரு கோடியே அறுபத்தி ஆறு லட்சம் ரூபாய் அரச சொத்தை இவர் முறைகேடாக பயன்படுத்தினார் என்ற குற்றச்சாட்டு அவர் மீது சுமத்தப்பட்டிருக்கிறது. இதைத் தொடர்ந்து பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் விசாரணைக்கு உட்படுத்தப்படலாம் அல்லது பல்வேறு அரசியல்வாதிகள் விசாரணைக்கு உட்படுத்தப்படலாம். இதுவரையிலும் பல்வேறு அரசியல் பிரமுகர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் இருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இதன் காரணமாகவே இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. எனவே தொடர்ந்து பல அரசியல்வாதிகள் கைது செய்யப்படுவார்களா அல்லது ரணில் விக்ரமசிங்க விடுதலை செய்யப்படுவாரா அல்லது அவருடைய குற்றம் உறுதிப்படுத்தப்படுமா அல்லது தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்கப்படுவாரா என்பதையெல்லாம் நாங்கள் காத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.